அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. ஓடுகின்ற வயதில் உட்கார்ந்து நீ இருந்தால், ஓடுகின்ற வயதில் உட்கார்ந்து நீ இருந்தால் உட்காரும் வயதில் ஓடி உழைக்க முடியாது. ஓடுகின்ற வயதில் உட்கார்ந்து நீ இருந்தால் உட்காரும் வயதில் ஓடி உழைக்க முடியாது. இளம் வயதில் சாதிக்க களமிறங்கி உழைத்தால்தான், இளம் வயதில் சாதிக்க களமிறங்கி உழைத்தால்தான் முதுமை காலத்தில் முடிந்ததனை செய்திடலாம். அடுத்தவர் உழைப்பில் அமர்ந்திருந்து உண்ணாதே, அடுத்தவர் உழைப்பில் அமர்ந்திருந்து உண்ணாதே, அதுவே பழக்கமாகி வழக்கமாக மாறிவிடும். கெட்டுவிடும் உன் வாழ்க்கை கேவலமாய் ஆகிவிடும். கெட்டுவிடும் உன் வாழ்க்கை கேவலமாய் ஆகிவிடும். பட்டுப்போன மரம் போல பாழ்மனமும் வெறுத்துவிடும். அன்றாடம் உழைத்து அதில் வரும் வருமானம், அன்றாடம் உழைத்து அதில் வரும் வருமானம் குறைவாக இருந்தாலும் நிறைவாக மனம் எண்ணும். உடலும் உள்ளமும் உற்சாகம் கொண்டபடி, உடலும் உள்ளமும் உற்சாகம் கொண்டபடி அடுத்தடுத்து உழைப்பதற்கு ஆனந்தமாய் முடிவெடுக்கும். ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே, ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே, ஓய்ந்திருக்கும் வயதில் தேய்ந்து போவாய் நீயும் தான். ஆய்ந்து சிந்தித்து ஆராய்ந்து முடிவு எடு, ஆய்ந்து சிந்தித்து ஆராய்ந்து முடிவு எடு, மாய்ந்து போகும் முன்னே மனிதனாக உழைத்து வாழ். ஓடுகின்ற வயதில் உட்கார்ந்து நீ இருந்தால் உட்காரும் வயதில் ஓடி உழைக்க முடியாது. இளம் வயதில் சாதிக்க களமிறங்கி உழைத்தால்தான் முதுமை காலத்தில் முடிந்ததனை செய்திடலாம். அடுத்தவர் உழைப்பில் அமர்ந்திருந்து உண்ணாதே, அதுவே பழக்கமாகி வழக்கமாக மாறிவிடும். கெட்டுவிடும் உன் வாழ்க்கை கேவலமாய் ஆகிவிடும். பட்டுப்போன மரம் போல பாழ்மனமும் வெறுத்துவிடும். அன்றாடம் உழைத்து அதில் வரும் வருமானம் குறைவாக இருந்தாலும் நிறைவாக மனம் எண்ணும். உடலும் உள்ளமும் உற்சாகம் கொண்டபடி அடுத்தடுத்து உழைப்பதற்கு ஆனந்தமாய் முடிவெடுக்கும். ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே, ஓய்ந்திருக்கும் வயதில் தேய்ந்து போவாய் நீயும் தான். ஆய்ந்து சிந்தித்து ஆராய்ந்து முடிவு எடு. வணக்கம்.